முகாம்களுக்குள்ள வகுப்புகள் எடுக்கப்படுகிறது. இந்த தேர்வுக்கு அவர்கள் முறைப்படி முடிந்த வரைக்கும் தயாராகிறார்கள். மாணவர்களிடம் அல் ஜசீரா எடுத்திருக்கக்கூடிய பேட்டியை பார்க்கும்போது மாணவர்கள் கவலையாக சொல்லுகிற ஒரே ஒரு செய்தி என்னன்னா, நாங்கள் தேர்வு எழுத தயாராக இருக்கிறோம், உளவியல் ரீதியிலான பேச்சே அங்க கிடையாது, ஈமானிய உள்ளங்கள் என்கிற காரணத்தினால வந்தால் அல்ஹம்துலில்லாஹ், வரலன்னா இன்னாலில்லா என்கிற விதமாக நாங்க எக்ஸாமுக்கு ரெடியா இருக்கிறோம்னு சொல்லி அந்த மாணவர்கள் எக்ஸாம் எழுதுவதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். ஒரு ஆபத்தான செய்தி இன்றைக்கு இஸ்ரேல் மூலமாக வெளியாகி இருக்கிறது. மொசாதினுடைய இயக்குனர், மொசாதினுடைய டைரக்டர் ஜெனரல் இன்றைக்கு விட்காஃபிடத்தில் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவரிடத்தில் சொன்னதாக இந்த செய்தி அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. அது என்ன ஆபத்தான செய்தி என்று சொன்னால், போரை நாங்களாக எப்பொழுதும் விரும்பவில்லை, ஆனால் எங்கள் மீது திணிக்கப்பட்டால் அதற்கு முழுமையான பதிலடியை நாங்கள் கண்டிப்பாக வழங்குவோம் என்கிறார் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள். எனவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவினுடைய பகுதிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 652வது நாட்களை கடந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் பாலஸ்தீன இஸ்ரேலுக்கு இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகளில் எந்த விதமான 0% முன்னேற்றம் கூட கிடையாது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தன்னுடைய நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கிறது. பாலஸ்தீன பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் முற்றுமுழுதாக வெளியேற வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உணவு மருந்துகள் உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும். அப்படியான ஒரு செயல்பாட்டுக்கு அவர்கள் வருவதோடு நிரந்தர யுத்த நிறுத்தம் என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் நாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு வரமாட்டோம் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில அவர்களுடைய பணைய கைதிகளை வெளியில மெதுவாக எடுத்துக்கிட்டு போயிட்டு மீண்டும் யுத்தத்தை தொடர்வதற்கு, அவருடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு நெத்தன்யாகு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார். எனவேதான் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் மிக தெளிவாக இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய கல்வி அமைச்சு ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறது. அதாவது கல்வி அமைச்சை பொறுத்தவரை நமக்கு தெரியும், காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் இன்றும் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறது. சுகாதார அமைச்சகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பல அமைச்சகத்தை முடிந்த வரைக்கும் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அமைச்சக கட்டிடங்கள் கிடையாது, எந்த விதமான ஆவணங்களும் கிடையாது. ஆனால் முறைப்படியாக ஏதோ ஒரு விதத்தில் முயற்சி பண்ணி அவங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறதே ஆச்சரியமான ஒண்ணுதான். அந்த அடிப்படையில் பாலஸ்தீனத்தினுடைய கல்வி அமைச்சு 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து முதல் தடவையாக பல்கலைக்கழகத்திற்கான தேர்வுகளை, பல்கலைக்கழக நுழைவு எக்ஸாமை அறிவிச்சிருக்கிறாங்க. மெயின் எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோடி எக்ஸாம் ஒன்று இன்னைக்கு நடைபெறுகிறது. அதே நேரத்தில் இதனுடைய அடுத்த கட்ட முக்கியமான எக்ஸாமும் நடக்க இருக்கிற அறிவிப்பை இன்றைக்கு கல்வி அமைச்சு விடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 7 லட்சம் மாணவர்கள் பாடசாலை கல்வியை காசாவில் இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தற்போது முறையாக இணையதளம் வழியாகத்தான் இந்த தேர்வுகள் நடத்தப்பட இருக்கிறது. தேர்வுகளுக்கு தயாராகுவதற்காக ஆங்காங்கே முகாம்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தப்பி பிழைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வகுப்புகளை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். முகாம்களுக்குள்ள வகுப்புகள் எடுக்கப்படுகிறது. இந்த தேர்வுக்கு அவர்கள் முறைப்படி முடிந்த வரைக்கும் தயாராகிறார்கள். மாணவர்களிடம் அல் ஜசீரா எடுத்திருக்கக்கூடிய பேட்டியை பார்க்கும்போது மாணவர்கள் கவலையாக சொல்லுகிற ஒரே ஒரு செய்தி என்னன்னா, நாங்கள் தேர்வு எழுத தயாராக இருக்கிறோம், ஆனால் எங்களுடைய மன வலிமை எங்களுக்கு இருக்கிறது, எங்களுடைய உடல் வலிமை போதுமான அளவுக்கு இருக்கிறது, எங்களுக்கு இருக்கக்கூடிய குறையே என்னன்னு சொன்னா இணையதளம் இன்டர்நெட் ஸ்பீடாக இல்லை, அதே நேரத்தில் சாதனங்கள் செல்போனோ ஐபேடோ டேப் எதுவுமே எங்களிடத்தில் முறையாக எல்லோரிடத்திலும் இல்லை, இருப்பவர்கள் அதிலே செய்ய முடியுமான ஒரு நிலைதான் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். இதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா காசாவுக்குள்ள காயப்படுகிற மக்களுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறதுல காசாவினுடைய மெடிக்கல் ஸ்டூடெண்ட் முழுவதுமாக களமிறங்கி சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறங்க, அல்லாஹு தாலா அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருள் என்ன தெரியுமா? மிகப்பெரிய மன வலிமை, மிகப்பெரிய அந்த உறுதிப்பாடு. எத்தனை பேர் கண்ணுக்கு முன்னால் கொல்லப்படுகிற போதும் எங்கள் மக்களை பாதுகாக்க நாங்கள் தான் இருக்கிறோம், எங்கள் மக்களுக்காக போராட நாங்கள் இருக்கிறோம், எங்கள் மக்களுக்காக எங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் நாங்கள் நிற்போம் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு 25 லட்சம் மக்களும் இருக்கிறாங்கிறது ஆச்சரியமாக இல்லையா? அதை தாண்டி ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு, ஒரு கோவிட் நேரத்தில் எக்ஸாம் எழுதுற போதே 1000 விமர்சனங்கள் நம்ம நாட்டுக்குள்ள வந்துச்சு. இந்த டைம்ல மாணவர்கள் உளவியல் ரீதியாக பிரச்சனையில் இருப்பார்கள், இப்படி ஒரு எக்ஸாம் தேவையா வைக்கலாமாங்கிற கேள்வி எல்லாம் இருந்ததை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். ஆனால் காசாவில் உளவியல் ரீதியிலான பேச்சே அங்க கிடையாது. ஈமானிய உள்ளங்கள் என்கிற காரணத்தினால வந்தால் அல்ஹம்துலில்லாஹ், வரலன்னா இன்னாலில்லா என்கிற விதமாக நாங்கள் எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கிறோம்னு சொல்லி அந்த மாணவர்கள் எக்ஸாம் எழுதுவதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அவர்களுடைய இந்த முயற்சி தாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களை நிற்க வைக்குது. கல்வி அவர்களுக்குரியது, அவர்களே படித்தது, அவர்களே தேடியது, அவர்களே உருவாக்கியது. எனவே யாரும் பறிச்செடுக்க முடியாது அவங்கள்ட்ட இருந்து. அதனால தான் பங்கருக்குள்ள இருந்துகிட்டும் இன்றைக்கும் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்கிற செய்திகளை நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட 36 பேர் உணவு எடுக்க உணவு தேடி சென்றவர்கள் கொல்லப்பட்டிருக்கிற ஷஹீதாகி இருக்கிற அதே நேரத்தில் மொத்தமாக 90 அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். உணவு தேவை, சாப்பிட வழி இல்லை, எதையாவது தேடி எடுப்போம்னு எங்கேயாவது தேடி அலைகிறாங்க. அவர்களை பார்த்து பார்த்து இஸ்ரேல் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. மொத்தமாக உணவு தேடச் சென்றவர்கள் 36 பேர் உட்பட 90 பேர் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இணை வைக்காத பட்சத்தில் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுப்பான். அவர்களுக்கு அல்லாஹ் அந்த அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே நானும் பிரார்த்திக்கிற அதே நேரம் நீங்களும் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு கடந்த 48 மணி நேரங்களுக்குள்ளாக உணவு தேடி சென்றவர்கள் மொத்தமாக 98 பேர் பாலஸ்தீனத்திலே அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிற அதே நேரம் 511 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். சாப்பிட வழி இல்லை, உணவு தேட போறவங்க மேல தாக்குதல் நடத்துகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அக்கிரமக்கார ராணுவம் என்கிற செய்திகளை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் அவசர சிகிச்சை பிரிவு ஐசியூக்கு வருகை தருகிற பட்டினியால் வாடும் மக்களுடைய எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் விடுத்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இதுக்கு வயது வரம்பே கிடையாது. பட்டினியால் வாடும் மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப சோர்வாக அதே நேரத்தில் சாப்பிடாத காரணத்தினால உடல் மெலிந்து போய் நூற்றுக்கணக்கான மக்கள் எங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் என்று கைவிரிக்கிறது ஷிஃபா மருத்துவமனை, குவைத் மருத்துவமனை, டர்க்கி மருத்துவமனை உள்ளிட்ட பல மருத்துவமனைகள் கைவிரிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம காசாவில் பார்க்க முடிகிற அதே நேரத்தில் UNRWA காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்காகவே உதவி செய்வதற்காக ஐநாவால் உருவாக்கப்பட்ட முகமை இது. இன்றைக்கு UNRWA தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எகிப்தினுடைய நகரமாக இருக்கக்கூடிய அரிஷ்ல ஒரு மிகப்பெரிய குடோன் இருக்கிறது. அந்த குடோன்ல 3 மாதங்களுக்கு தேவையான காசா மக்கள் அத்தனை பேருக்கும் கொடுப்பதற்கான உணவுகள் கைவசம் இருக்கிறது என்கிறார்கள். அரிஷ்ல ஒரு மிகப்பெரிய குடோன், அதுல 3 மாதங்கள் காசா மக்களுக்கு உணவு கொடுக்கிறதுக்கான உணவு எங்க கிட்ட இருக்குது. ஆனால் பாலஸ்தீனத்துக்குள் நுழைவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காமல் இருக்கிறது. பாலஸ்தீனத்துக்குள்ள நுழைகிறதுக்கு இஸ்ரேல் அனுமதிச்சாலே நாங்கள் 3 மாதங்களுக்கு அவங்களுக்கு தேவையான எல்லா உணவுகளையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா நிறைய அரபு நாடுகள், சவுதி, கத்தார், குவைத்து கொடுத்தாங்களா இல்லையா உணவுகள் எல்லாமே அரிஷ்ல தான், குடோன்ல தான் சேமிச்சு வச்சிருக்கிறாங்க. எனவே எக்ஸ்ட்ரா கிடைக்குதோ இல்லையோ 3 மாதத்துக்கு நாங்கள் இதை வச்சு சமாளிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்குள் UNRWA செயல்படுவதற்கு தடை விதித்திருக்கிறது. அதனால் அவங்களால் உள்ள நுழைய முடியாமல் இருக்கிறது. அரபு நாடுகளும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த தடையை நீக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை கூட கொண்டு வர முடியாமல் துப்புக்கட்ட ரீதியில் இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் காசாவை ஆதரித்து பட்டினியால் வாடக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு ஆதரவாக இன்றைக்கு மகரிபுக்கு பிறகு மேற்கு கரை, ஜெருசலம், அதே போன்று பலஸ்டைனுடைய மற்ற பகுதிகளில் ரமல்லா உள்ளிட்ட பகுதிகளிலையும் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்திற்கு தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசலுக்கு வெளியில அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு ஆச்சரியம் தான். ஏன்னா ஏற்கனவே வெஸ்ட் பேங்க்லையும் இஸ்ரேல் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வெஸ்ட் பேங்க்ல ஜெருசலம், ரமல்லா அந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய மேற்கு கரையினுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மகரிபு தொழுகைக்கு பிறகு ஆர்ப்பாட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அவங்களால முடிந்ததை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கவலை என்ன தெரியுமா? உலக நாடுகள் பலவற்றிலும் பல ஆர்ப்பாட்டங்கள் ஆயிரக்கணக்கில் திரண்டு நடத்தப்பட்டிருக்கிறது. நம்ம நாட்டில் நிலைமை என்ன? கொழும்புல அப்பப்ப சில ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. ஏன் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடத்த முடியவில்லை? காத்தான்குடியில் இந்த காசா மக்களுக்காக திரண்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்களே. ஒரு வெள்ளிக்கிழமை ஊரே திரண்டு வரலாமா இல்லையா? சர்வதேசம் திரும்பி பார்க்குமே. சம்மாந்துறையில் நடத்த முடியுமே, சாய்ந்த மருதில் நடத்த முடியுமே, கிண்ணியாவில் நடத்த முடியுமே, கல்முனையில் நடத்த முடியுமே, அக்கரப்பத்தில் நடத்த முடியுமே, திருகோணமலையில் நடத்த முடியுமே, கந்தலாயில் நடத்த முடியுமே.
எல்லாம் கிழக்கு மாகாண முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதியா இல்லையா? தயவு செய்து பள்ளிவாசல் நிர்வாகங்கள், அங்கிருக்கக்கூடிய இளைஞர் அமைப்புகள், அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இயக்கங்கள், அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், படித்தவர்கள், கல்விமான்கள் திட்டமிடுங்கள். வெள்ளிக்கிழமை டேட்லையா ஜும்மாவுக்கு பிறகு பள்ளி முடிஞ்சதோட அப்படியே வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று சொல்லுங்கள். எங்கெல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறீர்களோ அந்த பகுதிகளை முன்கூட்டி அறிவிச்சீங்கன்னா நாங்களும் அங்கு வந்து கலந்து கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். கல்குடா, ஏராவூர், மட்டக்களப்பினுடைய பல பகுதிகள் இருக்கிறது. அந்த பகுதிகளில் எல்லாம் பல ஆர்ப்பாட்டங்களை நடத்த முடியும். தயவு செய்து பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புவதற்கு தயாராகுங்கள் என்கிற கோரிக்கையையும் இந்த இடத்திலே வைத்துக் கொள்ளுகிற அதே நேரம் இஸ்ரேலுடைய இந்த பட்டினி கொள்கைக்கு எதிராக உலகம் முழுவதும் எங்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி உதவுங்கள் என்கிற கோரிக்கையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் இன்றைக்கு விடுத்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை முதல் சர்வதேச அளவில் பாலஸ்தீனத்தில் பட்டினி கொள்கையை நீக்குங்கள், உணவு கொடுங்க அந்த காசா மக்களுக்காக, ஆயுதம் தாங்கன்றலாம் அவங்க கேட்கலங்க, அது அவங்க பார்த்துக்கிடுவாங்கன்ட்டாங்க. போராட வாங்கன்னு அவங்க கூப்பிடல, அது அவங்க பார்த்துக்கிடுவாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த ஒருவரையும் வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய அமைப்பிலே இணைத்துக் கொள்வதே இல்லை. அதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. எங்க நாடு நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்க எதுக்கு வர்றீங்கன்றுவாங்க. சண்டையை நாங்கள் பிடிச்சிக்கிறோம், எங்க மக்களுக்கு உணவு கிடைக்க மாட்டேங்குது, சாப்பிட வழி இல்லாமல் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே சண்டே நாளையில ஆரம்பிச்சு சர்வதேச மட்டத்தில் எங்களுக்காக ஒரு போராட்டம் நடத்துங்களே என்று சொல்லி பாலஸ்தீன மக்களுக்காக உரிமை குரல் எழுப்பி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. தயவு செய்து அதற்காகவும் தயாராகுங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்த அதே நேரத்தில் இன்றைக்கு எடியோத் அஹ்ரனோத் இஸ்ரேலுடைய பத்திரிகை ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது. அந்த அறிவிப்பு என்னன்னு சொன்னா, காசாவில் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இஸ்ரேல் தற்போது தோஹா கத்தார்ல ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். மறைமுக பேச்சுவார்த்தைனா என்னன்னு நம்ம ஏற்கனவே பலமுறை வழங்கப்படுத்திட்டோம். தோஹாவில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் இல்லாத காரணத்தினால தோஹா கத்தாருக்கு ஏற்கனவே இருக்கிற இஸ்ரேலுடைய குழுவுக்கு மேலதிகமாக உயர்மட்ட குழு ஒன்றை அனுப்புவதற்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாகத்தான் எடியோத் அஹ்ரனோத் தற்போது செய்தி வெளியிட்டிருக்கிறது. என்னன்னா, போயிருக்கிற குழுவுக்கு போதிய அதிகாரமும் கிடையாது, எந்த ஒன்றை சேஞ்ச் பண்ணவும் முடியாதுங்கிறதுனால உயர்மட்ட குழு ஒன்றை நாங்கள் அனுப்ப போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழு போய் என்ன கிழிக்க போறாங்கிறது தெரியல. என்ன போனாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அதுவெல்லாம் சாத்தியம் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரம் ஒரு ஆபத்தான செய்தி இன்றைக்கு இஸ்ரேல் மூலமாக வெளியாகி இருக்கிறது. மொசாதினுடைய இயக்குனர், மொசாதினுடைய டைரக்டர் ஜெனரல் இன்றைக்கு விட்காஃபிடத்தில் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவரிடத்தில் சொன்னதாக இந்த செய்தி அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. அது என்ன ஆபத்தான செய்தி என்று சொன்னால், ஏற்கனவே ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி தேர்வானதுக்கு பிறகு, பதவி ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு காசாவில் இருக்கக்கூடிய மக்களை ஜோர்டானுக்கும் ஈஜிப்டுக்கும் அனுப்ப போறோம், காசாவை நாங்க டேக் ஓவர் பண்ண போறோம் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருந்தாரு. அது மிகப்பெரிய எதிர்ப்பு அலைகளை உண்டாக்கியது. அரபு நாடுகள் எல்லாம் கொதித்திருந்த நிலையில இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் ஒரு திட்டத்தை இஸ்ரேலும் அமெரிக்காவும் கொண்டு வருகிறார்கள். அது என்ன திட்டம் என்று சொன்னால், எத்தியோப்பியா, அதே போன்று இந்தோனேஷியா, அதே போன்று லிபியா ஆகிய நாடுகளுக்கு காசாவில் இருக்கக்கூடிய மக்களை அனுப்புவதற்கான பேச்சுவார்த்தை. அது லிபியா ஆல்ரெடி பொலிட்டிக்கல் கிரைசிஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றுக்கு ரெண்டு கவர்மெண்ட் அதுக்குள்ளே இருக்குது. முஅம்மர் கதாஃபி இல்லாமலானதுக்கு பிறகு நாடே சீரழிஞ்சு போயிடுச்சு. அமெரிக்கா அதை சீரழித்து விட்டார்கள், அது நமக்கு தெரியும். ஆப்பிரிக்காவினுடைய சிங்கம் போன்று முஅம்மர் கதாஃபி இருந்தார். அவருடைய ஆட்சி நாசமாக்கப்பட்டதற்கு பிறகு இன்றைக்கு நாடு மொத்த நாசத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறது. வருமானம் கிடையாது. அவங்களுடைய நாட்டிட வருமானம் எல்லாம் அமெரிக்கா முடக்கி வைத்திருக்கிற நிலையில அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். உங்களுக்கு நாங்கள் சலுகைகளை தர்றோம், நிறைய பணம் தர ரெடியா இருக்கிறோம், காசாவில் இருக்கக்கூடிய ஒரு 5 லட்சம் பேரை நீங்க எடுத்துக்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை. அதே போன்று இந்தோனேஷியாவோடு பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்தோனேஷியா ஆல்ரெடி இதுக்கு எதிரான ஸ்டாண்ட்லாம் இருக்கிறாங்க. என்ன செய்ய போறாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. உலகில் அதிகமான முஸ்லீம்களை கொண்டு மிக பிரம்மாண்டமான நாடு இந்தோனேஷியா. எனவே அவர்கள் ஜனநாயக ரீதியாக இந்த முடிவுக்கு போவதற்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதை நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரம் எத்தியோப்பியாவோடும் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. எத்தியோப்பியா இதற்கு சாதகமான பதில் கொடுக்கும். காரணம் என்னன்னா, எத்தியோப்பியாவினுடைய ஒரு மிகப்பெரிய டேம் பிரச்சனை ஒன்றில் அமெரிக்கா தலையிட்டு இருக்கிறாங்க. அந்த டேம் எத்தியோப்பியா, அதே போன்று ஈஜிப்ட், இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் தலையிடுறதுனால அதற்கும் அவர்கள் சம்மதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, லிபியாவோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவினுடைய ஆதரவோடு காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை அந்த நாடுகளுக்கு அனுப்புவதற்கான திட்டத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிறார்கள். அரபு நாடுகளை பொறுத்தவரையில் அரபு நாடுகளுக்காகத்தான் பேசுவாங்க, ஆப்பிரிக்க நாடுகளை பற்றி பேசுவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ரெண்டாவது, ஆப்பிரிக்காவில் என்ன நடந்தால் அவங்களுக்கு என்னங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலையில எத்தியோப்பியாவில் இருக்கிற மக்களுக்கே சாப்பிட வழி இல்லை, அதே மாதிரி லிபியாவில் இருக்கிற மக்களுக்கே உண்ண உணவு இல்லை. இந்த நேரத்தில் இவங்களை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன நடக்க போகிறது என்கிற கேள்விகள் எல்லாம் எழாமல் இல்லை. காசா மக்களுக்கு உள்நாட்டிலும் நிம்மதி இல்லை, வெளிநாடுகளுக்கும் துரத்தப்பட போகிறார்கள் என்பதுதான் தாங்க முடியாத ஒரு கவலையாக இருக்கிற நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் நிறைய தாக்குதல் அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. ஹான் யூனுஸ்ல சற்று நேரத்துக்கு முன்பதாக ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கிறதாக இஸ்ரேலிய ஊடகங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு நடத்தி இருக்கிறது. உடனடியாக அந்த இடத்திற்கு இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் களமிறக்கப்ப 3 முறை ஹெலிகாப்டர் இறங்கி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய செத்துப்போன அதே போன்று காயமடைந்த இஸ்ரேலுடைய போர்சஸை இஸ்ரேலுடைய சொரேகா மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதான செய்திகள் வெளியாகி. சொரேகா மருத்துவமனை நமக்கு தெரியும், ஈரான் இஸ்ரேல் 12 நாள் வார்ல ஈரான் சொரேகா மருத்துவமனைக்கு தான் அட்டாக் பண்ணாங்க. ராணுவத்தில் காயமடைகிற குற்றுயிரும் கொலையுயிருமாக இருக்கக்கூடியவனை அத்தனை பேரையும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு 3 முறை ஹெலிகாப்டர் பயணித்திருக்கிறது. எனவே 3 முறை போகுதுன்னு சொன்னாலும் ஒரு முறை ஒரு 5 பேர்னு வச்சுக்கிட்டா கூட 15 பேர் இந்த தாக்குதல்களில் படுகாயம் அடைந்திருக்கலாம் அல்லது செத்திருக்கலாம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் ஜபாலியா பகுதிகளில் இஸ்ரேலுக்கு எதிரான இஸ்ரேலுடைய வெஹிக்கிள்ஸை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. அந்த தாக்குதல்களில் படுகாயம் அடைந்தவர்களை எடுத்துச் செல்கிற காட்சிகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று அல் பையாதீன் உள்ளிட்ட பல ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கிற வீடியோ ஃபுட்டேஜில் 2 மெர்காவா டேங்குகள் அழிக்கப்படுகிற காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. 2 மெர்காவா டேங்குகள்னா குறைஞ்சது 10 பேராவது அதில் கொல்லப்பட்டிருப்பார்கள். 2 மெர்காவா டேங்குகளும் யாசின் 105 என்கிற வெறும் $513 தயாரிக்கப்படக்கூடிய ஒரிஜினல் பாலஸ்டைன் தயாரிப்பு ஆயுதத்தினால தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் யமன்ல இருந்து கடந்த 48 மணி நேரங்களுக்கு உள்ளாக இஸ்ரேலுக்கு எதிராக 2 பாரிய ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை தாக்குதல் பாலஸ்டைன் 2 என்கிற வகையான ஹைப்பர்சோனிக் ஏவுகணை அட்டாக் என்று சொல்லப்படுகிற அதே நேரம் இஸ்ரேலுடைய பென்குரியன் விமான நிலையம் தற்காலிகமாக இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. காரணம், பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி தான் அவங்க தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள், அன்சாருல்லா படைப்பிரிவு தொடர்ந்து பாலஸ்தீன சகோதரர்களுக்காக களத்தில் நிற்கிறார்கள், கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்துகிறார்கள். யுத்தம் நிறுத்தப்படுகிற வரைக்கும் எங்களுடைய தாக்குதல்கள் தொடரும் என்பதையும் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிற அதே நேரம் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இன்றைக்கு சீனாவினுடைய CGTN தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டியை வழங்கியிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரான் எப்பொழுதும் யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது. ஈரான் மீது எந்த நேரத்திலும் மீண்டும் அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்தப்படலாம். எனவே அப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் எனி டைம் அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய அணு செயல்பாடுகளை நாங்கள் நிறுத்தவில்லை, அது கண்டினியூ ஆகுது. நாங்கள் அரசியல் நோக்கத்தோடு தான் அவற்றை செய்து கொண்டிருக்கிறோம், ஆயுத நோக்கத்தோடு இல்லை. எனவே மீண்டும் எங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அது அகோரமான பதிலடி தாக்குதல்களை உண்டாக்கும். எனவே அதற்கு முற்றுமுழுதாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். போரை நாங்களாக எப்பொழுதும் விரும்பவில்லை, ஆனால் எங்கள் மீது திணிக்கப்பட்டால் அதற்கு முழுமையான பதிலடியை நாங்கள் கண்டிப்பாக வழங்குவோம் என்கிறார் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள். எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக களத்தில் இறங்கிய பல குழுக்களும் ஈரானுக்கு ஆதரவானவர்கள் என்பது நமக்கு தெரியும். அதனால் தான் ஈரான் மீதே கடைசி அட்டாக் பண்ணினாங்க. ஆனால் ஈரான் மேலே கொத்திட்டு கொத்திட்டு போய் வாழை மரத்தை கொத்தின கதையாக மாட்டிக்கொண்டு முழித்த நேரத்தில் ஈரான் பதிலடியை உச்சமாக வழங்கியிருந்தது. இப்பொழுதும் தான் தயாராக இருப்பதாகவும் சொல்லி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்கிறார். அதே நேரம் மீண்டும் சிரியாவுக்குள்ள தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது, சீஸ்ஃபயர் வருகிறது, மீண்டும் யுத்தம் நடக்கிறது. இந்த செய்திகளை பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நம்முடைய ரஸ்மின் டாக்ஸ் சேனல்ல விரிவான ஒரு வீடியோ அது தொடர்பாக வெளியாகும். அதனையும் நீங்கள் பார்த்துக் கொள்கிற அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, அன்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆயிஷா சிஸ்டர், முகமது பிரதர், இது எங்க வீடு இல்லை, எங்கட பொறுப்பு முடிஞ்சு.
இது உங்களோட வீடு. இனி ஃபௌமி வேலை நடக்குதாண்டெல்லாம் பார்க்க வர மாட்டார், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் நாங்க. சரிதானே? உங்களுக்கு எப்படிம்மா, சந்தோஷமா?
சந்தோஷம்.
மகிழ்ச்சியா இருக்கா? சரியா? இதுக்கு நீங்க நிறைய துவா செய்யணும். இதுக்காக உதவின சகோதரர்களுக்கு. உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9500 ரூபா சம்திங், அதுல காசு இருந்துச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் உங்க அத்தனை பேருடைய உதவிகளோட பொத்துவில் பகுதிகளில் ஒரு 14 வீடுகள் அமைக்கிற ஒரு திட்டத்தை நம்ம செஞ்சு வர்றோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதரர்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அது. கிட்டத்தட்ட 25 லட்சங்களுக்கு மேலே ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம செலவு பண்ணி முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு வீடாக அவங்களோட கையில் கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே அது பற்றிய செய்திகளை நிறையவே நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இன்றைய நாள் அந்த வீடுகளை கையளிக்கிற நிகழ்வை நம்ம செய்கிறோம். இந்த கையளிக்கிற நிகழ்வு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணலை. ஏன்னா அதுக்கு ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ செலவழிக்கிறதை விட அந்த பணத்தை வச்சு இன்னொரு வீட்டினுடைய ஒரு ஃபவுண்டேஷனை நாங்கள் போட்டுருவோம். எனவே தான் நாங்கள் வர்றோம், கையில் கொடுத்துட்டு போகிறோங்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. உள்ளே வந்து நீங்கள் பார்க்கலாம். அவங்க வீட்டுக்கு உரியவங்க இருக்கிறாங்க, அவங்களோடையும் பேசுவோம். வாங்க வாங்க. இது பெரிய கீயை, இது இப்படி தான் கொடுக்குறது. இவர் சகோதரர் முகம்மது. முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம். அவங்களுடைய மனைவி, அவங்களோட பேர் என்னமா? ஃபாத்திமா ஆயிஷா. சகோதரர் முகமது, ஃபாத்திமா ஆயிஷா தம்பதிக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு வீடு கொடுத்துருக்குறோம். வீட்டை பார்த்தீங்களா?
ஆ.
ஆ, வாங்க உள்ளே போவோம், நாங்களும் சேர்ந்து பார்ப்போம். இப்போ ஆயிஷா சிஸ்டர், முகமது பிரதர், இது எங்கள் வீடு இல்லை, இனி எங்களோட பொறுப்பு முடிஞ்சு, இது உங்களோட வீடு.
முகமது. ஆ. ஆ.
இனி ஃபௌமி வேலை நடக்குதாண்டெல்லாம் பார்க்க வர மாட்டார், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் நாங்கள்.
நம்ம முடிஞ்சு.
சரிதானே? உங்களுக்கு எப்படிம்மா, சந்தோஷமா?
சந்தோஷம்.
மகிழ்ச்சியா இருக்கா? சரியா? இதுக்கு நீங்க நிறைய துவா செய்யணும். இதுக்காக உதவின சகோதரர்களுக்கு வெளிநாட்டில் உள்நாட்டில் எல்லாருமே இதுக்கு உதவி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் இதுக்கு ஒரு 25 லட்சத்துக்கு மேலே ஒவ்வொரு வீடுகளுக்கும் செலவு பண்ணியிருக்கிறோம். இது ஒவ்வொன்றும் யூடியூப்ல சொல்லி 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 சேகரித்த காசு.
சரி.
எனவே அல்லாஹ் வந்து அவங்களுக்கு நிறைய தந்தவங்க அத்தனை பேருக்கும் நிறைய கூலிகளை கொடுக்கணும்னு நீங்கள் துவா செய்யணும். வீடுகளில் வேற ஏதாவது குறைகள் இருக்கிற மாதிரி தெரியுதா?
இல்லை.
இல்லை இருந்தால் சொல்லிருங்க. வீடு அதெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவை.
இல்லை. அப்படி
நல்லா இருக்குதா? அப்ப இன்றில இருந்து நீங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். துவா தான் நீங்க நிறைய செய்யணும், சரியா?
நிறைய செய்யணும்.
அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நான் ஏற்கனவே நாங்கள் போட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சகோதரி எனக்கு தெரிஞ்சு 140 ரூபா கூட அனுப்பியிருந்தாங்க எனக்கு. ஒரு விதவை தாய் இப்போ அண்மையில் அவங்க விதவை வயசாளி, அவங்க ஒரு 5000 ரூபா அனுப்பியிருந்தாங்க. அனுப்பி எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க, இதை இதில் சேர்த்துக்கிறேங்க தம்பி, என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9500 ரூபா சம்திங், அதில் காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார், என்னை வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்ண்டு. எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சு வந்திருக்கிறோம்மா, சரியா? ரொம்ப சந்தோஷம். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இல்லையா ஹோமி? இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள், ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ், ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க.
எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்குறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.